அத்தியாயம் பதினொன்று. மறுநாள் காலையில் செங்கோடன் வழக்கம் போல் வீடு சுத்தம் செய்துவிட்டு கேணியில் பாதி தண்ணீர் இறைத்துவிட்டு குளித்து வெள்ளை வேட்டி சொக்காய் தரித்து கொண்டு கொப்பனாம்பட்டிக்கு போனான். பெரிய கவுண்டர் செங்கோடனை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டது போல் பாவனை செய்து, நீ எங்கே வந்தாய் என்று கேட்டார். என்ன மாமா அப்படி கேட்டீங்க ஒரு கேள்வி, நான் வரக்கூடாதா என்றான். நன்றாய் வரலாம், வரக்கூடாது என்று யார் சொன்னது? ரொம்ப நாளாய் உன்னை காணுங்கிறதே இல்லையே, எங்களை அடியோடு மறந்து விட்டாயோ என்று பார்த்தேன். அப்படியெல்லாம் மறந்திருப்பேனுங்களா? வெள்ளாமை வேலை அதிகமாக இருந்தது, உங்களுக்கு தெரியாதா? மழை இல்லாமல். அதெல்லாம் தெரியும் அப்பா. ஆனால் நீ வெள்ளாமையிலே மட்டும் கவனமாக இருந்ததாக தெரியவில்லையே. சின்னமநாயக்கம்பட்டிக்கு அடிக்கடி போகிறாயாம். அங்கே யாரோ காவாலிகள் வந்திருக்கிறார்களாம். அவர்களோடு சேர்ந்து கொண்டு திரிகிறாயாம். சாலையிலே போகிற போதே ஏதேதோ பேசிக்கொண்டு போகிறாயாம், கு குடிகாரனைப் போல. அப்படி இருக்க அதெல்லாம் முந்தா நாளோட தீர்ந்தது மாமா. எனக்கு தாயா தகப்பனாரா? வீட்டிலே வேறு பெரியவர்கள் யார் இருக்கிறார்கள்? நான் அப்படியே தப்பு வழியில் போனாலும் நீங்கள் தானே புத்தி சொல்லி திருத்த வேணும். புத்தி சொன்னால் நீ கேட்கிற நிலைமையிலா இருக்கிறாய்? அது போகட்டும், இப்போது எதற்காக வந்தாய்? ஏதாவது யோசனை கேட்பதற்காக வந்தாயா? ஆமாம் மாமா, ஒரு யோசனை கேட்கத்தான் வந்தேன். நம்ம செம்பாவை கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று வெகு நாளாக எனக்கு எண்ணம். அதை பற்றி இன்றைக்கு பேசி. வெகு நாளாக உனக்கு எண்ணம் என்றால் இத்தனை நாள் ஏன் சொல்லாமல் இருக்க வேணும்? இப்போது வந்து சொல்கிறாயே. நான் அந்த போலீஸ்காரனுக்கு வாக்கு கொடுத்து விட்டேனே. அது எப்படி நீங்கள் வாக்கு கொடுக்கலாம்? செம்பா விஷயமாக என் மனசில் இருந்த உத்தேசம் உங்களுக்கு தெரியாமலா இருக்கும்? மறுபடியும் அதையே சொல்கிறாயே. மனசிலே உத்தேசம் இருந்தால் என்ன பிரயோஜனம்? வாயை விட்டு சொல்கிறது தானே. கடவுள் வாயை எதற்காக கொடுத்திருக்கிறார்? சரி, இப்போதுதான் வாயை விட்டு சொல்லியாகிவிட்டதே. ஒரு மழை நல்லா பெய்து ஊரிலே கொஞ்சம் செழிப்பு உண்டாகட்டும், அப்புறம் உங்களிடம் வந்து கேட்கலாம் என்று எண்ணி இருந்தேன். மழை பெய்யாவிட்டால் உனக்கு என்ன? மற்றவர்களுக்கு கஷ்டம். உன் கேணியிலேதான் வற்றாமல் தண்ணீர் வருகிறது. சோளம் நெல் எல்லாம் நன்றாய் வந்திருக்கிறதே. நான் மட்டும் நல்லா இருந்தால் போதுமா? உங்கள் காட்டிலும் மழை பெய்து நல்லா விளைந்தால்தான் என் சோளம் எனக்கு கிட்டும். இல்லாவிட்டால் இந்த வீட்டு குழந்தைகள் வந்து சோளம் முற்றுகிறதுக்குள்ளே பிடுங்கி தின்று விட மாட்டார்களா? தம்பி, நானும் பார்த்தாலும் பார்த்தேன், உன்னை போன்ற கருமையை பார்த்ததில்லை. செம்பாவுக்கு நீதான் சரியான புருஷன். அவள் பெரிய ஊதாரி. அதெல்லாம் உங்கள் வீட்டிலே. என்னிடத்திற்கு வந்தால் சரியாய் போய்விடும். குடும்ப பொறுப்பு வந்துவிடும் அல்ல, இல்லையா? இச்சமயம் செம்பாவின் தம்பிதான் படித்து கொண்டிருந்த பாடத்தை நிறுத்திவிட்டு, அப்பா, நம்ம அக்காளை அந்த போலீஸ்காரருக்கே கட்டி கொடுங்க, இந்த ஆளுக்கு கொடுக்காதீங்க என்றான். ஏண்டா அப்படி சொல்கிறாய்? நம்ம செங்கோடனுக்கு என்ன குறை வந்தது?
நேற்று அந்த போலீஸ்காரர் பெப்பர்மெண்ட் வாங்கி கொடுத்தார். அப்புறம் ஒரு நாள் எங்களையெல்லாம் சினிமாவுக்கு அழைத்து கொண்டு போவதாக சொல்லியிருக்கிறார். இந்த கருமி கவுண்டர் என்னத்தை கொடுப்பார்? தம்பி, நான் உனக்கு அன்றைக்கு கொடுக்கவில்லை என்றான் செங்கோடன். என்ன கொடுத்தீங்க? ஒன்றும் கொடுக்கவில்லை, சும்மா சொல்றீங்க என்றான் பையன். நினைச்சு பார் தம்பி, நீ அன்னைக்கு என் சோள கொள்ளைக்கு வந்து சோள கொண்டையை ஒடித்த போது நான் ஓடி வந்து உன் முதுகில் நாலு அடி கொடுக்கவில்லை? ஒன்றுமே கொடுக்கவில்லை என்கிறாயே. உள்ளே இருந்து கலீர் என்று சிரிக்கும் சத்தம் கேட்டது. பெரிய கவுண்டரும் புன்னகை பூத்தார். சரி, இப்போது என்ன சொல்கிறாய் என்றார். என்ன சொல்கிறது? கல்யாணத்துக்கு தேதி வைக்க வேண்டியதுதான் என்றான் செங்கோடன். அடுத்த தை மாதத்திலே வைத்துக் கொள்ளலாமே. அவ்வளவு நாள் ஏன் தள்ளி போடணும்? இந்த மாதத்திலேயே வைத்து விடுங்க. இனிமேல் தாமதிக்கிறது உசிதமில்லை. அது என்ன அவ்வளவு அவசரப்படுகிறாய்? அந்த போலீஸ்காரருக்கு வேறு நான் சமாதானம் சொல்லியாக வேண்டும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் தான் செம்பாவை கட்டிக்கொள்ளப் போகிறேன் என்று நேற்றே சொல்லிவிட்டேன். அப்படி என்றால் அடுத்த வாரத்திலே புதன்கிழமை ஒரு முகூர்த்தம் இருக்கிறது. கல்யாணம் வைத்துக் கொள்ளலாமா? அப்படியே வைத்து விடுங்கள். இன்னும் சீக்கிரமாய் வைத்தாலும் சரிதான் என்றான் செங்கோடன். இந்த சமயத்தில் உள்ளே இருந்து செண்பகவள்ளி அவசரமாக வந்தாள். அப்பா, இவரிடம் ஒரு கேள்வி கேட்க வேணும். அதற்கு சரியான பதில் சொன்னால்தான் கல்யாணம். கேட்டுக்கொள். நன்றாய் சந்தேகமற என்னென்ன கேட்க வேணுமோ எல்லாவற்றையும் இப்போதே கேட்டுக்கொள். நீயும் இவனும் தானே ஆயுள் முழுவதும் வாழ்க்கை நடத்த வேணும் என்றார் பெரிய கவுண்டர். சினிமா கொட்டகையிலே ஒரு பெண் பிள்ளை இவரை கன்னத்திலே அடித்தது வாஸ்தவமா என்றாள். செங்கோடன் தலையை குனிந்து கொண்டு யோசித்தான். ஏன் தலையை குனிந்து கொள்கிறாரு? என் கேள்விக்கு பதில் சொல்லப் போகிறாரா இல்லையா? செங்கோடன் தலை நிமிர்ந்து, அது வாஸ்தவம்தான், அதற்கு என்ன செய்ய வேணும் என்றான். இவர் ஆண் பிள்ளைதானே, கன்னத்தில் பெண் பிள்ளை அறைந்தால் இவர் ஏன் சும்மா வர வேணும்? திரும்பி நாலு அறை கொடுப்பதற்கென்ன? பெண் பிள்ளையாயிருந்தபடியால் தான் சும்மா விட்டு விட்டு வந்தேன். ஆண் பிள்ளையாக இருந்தால் அங்கேயே பொக்கையில் வைத்திருப்பேன். பெண் பிள்ளையாய் இருந்தால் அதற்காக சும்மா விட்டு விடுவதா? அவள் தவடையில் இரண்டு அறை கொடுத்து விட்டு வர வேணும். இல்லாவிட்டால் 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 நான் போய் அவள் கன்னத்தில் நாலு அறை கொடுத்து விட்டு வருவேன். அதற்கு பிறகுதான் கல்யாணம் என்றாள் செண்பகவள்ளி. அத்தியாயம் பன்னெண்டு. அன்று சாயங்காலம் செங்கோடன் சின்னமநாயக்கப்பட்டிக்கு போனான். அங்கே எஸ்ராஜ், பங்காரு முதலியவர்கள் குடியிருந்த வீடு பூட்டி கிடந்தது. பிறகு சினிமா கூடாரத்துக்கு போனான். அவர்களை காணவில்லை. மேனேஜர் எங்கே என்று கேட்டான். யாரோ ஒருவரை காட்டினார்கள். அவர் எஸ்ராஜும் அல்ல, பங்காருசாமியும் அல்ல. விசாரித்ததில் பழைய மேனேஜர் டிஸ்மிஸ் ஆகி புது மேனேஜர் வந்துவிட்டார் என்று தெரிய வந்தது. பொய்மான் கரடுக்கு வந்தான். போலீஸ்காரன் நிற்க கண்டான். அதுதான் சரி தம்பி, கடிதத்தில் கண்டபடி வந்து விட்டாயே என்றான் போலீஸ்காரன்.
வந்தேன். வந்து என்ன பிரயோஜனம்? ஆசாமிகளை காணோமே. எந்த ஆசாமிகளை தேடுகிறாய்? உனக்கு கடிதம் எழுதியவள் இந்த பொய்மான் கரடுக்கு பின்புறம் காத்து கொண்டிருக்கிறாள். ரொம்ப தூரம் பார்த்து வந்திருப்பீர்களே, ஆனால் அந்த இரண்டு ஆண் பிள்ளைகளும் எங்கே என்று கேட்டுவிட்டு சினிமா கூடாரத்தில் தான் விசாரித்து தெரிந்து கொண்டதை சொன்னான். அந்த ஆட்களைத்தான் நானும் தேடிக் கொண்டிருக்கிறேன். டிமிக்கி கொடுத்து விட்டார்கள் போல தோன்றுகிறது. அது போனால் போகட்டும், நீ இந்த மலைக்கு பின்னால் போய் அந்த பெண்ணின் கதையை கேள். ஆகட்டும், நீங்களும் பக்கத்திலே எங்கேயாவது இருங்கள். பயமாக இருக்கிறதா தம்பி? பயம் ஒன்றுமில்லை, பக்கத்தில் சாட்சிக்கு யாராவது இருக்கட்டுமே என்று பார்க்கிறேன். இப்படி சொல்லிவிட்டு செங்கோடன் பொய்மான் கரடுக்கு பின்புறமாக போனான். அங்கே ஒரு தனியான இடத்தில் மொட்டை பாறை ஒன்றின் மீது குமாரி பங்கஜா உட்கார்ந்திருந்தாள். அசோகவனத்து சீதையைப் போலவும் காட்டில் தனியாக விடப்பட்ட தமயந்தி போலவும் அவள் சோகமே உருவம் எடுத்தவளாய் தோன்றினாள். இது என்ன, இங்கே தனியாக வந்து எதற்காக உட்கார்ந்திருக்கிறாய்? உன்னை பார்த்தால் லோகிதாசனை பறிகொடுத்த சந்திரமதி மாதிரி இருக்கிறதே என்றான் செங்கோடன். அப்போதுதான் செங்கோடன் வந்ததை தெரிந்து கொண்டவள் போல் குமாரி பங்கஜா அவனை ஏறிட்டு பார்த்தாள். பிறகு சேலை தலைப்பினால் முகத்தை மூடிக்கொண்டு விசித்து விசித்து அழுதாள். செங்கோடன் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டு அவளை சமாதானப்படுத்த முயன்றான். பாவம், அந்த பட்டிக்காட்டு குடியானவனுக்கு சோகத்தில் ஆழ்ந்த கதாநாயகி எப்படி சமாதானப்படுத்துவது என்பது என்னமாய் தெரியும். தெரியாமல் சிறிது நேரம் திகைத்து நின்றான். பிறகு இப்பேற்பட்ட நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்று செம்பா சொல்லிக் கொடுத்தது ஞாபகத்துக்கு வந்தது. அந்தபடி செய்வதற்கு எண்ணி அந்த பெண்ணின் மோவாய் கட்டையை தொட்டான். உடனே குமாரி பங்கஜா இரண்டாவது தடவையாக பளீர் என்று செங்கோடன் கன்னத்தில் அறைந்தாள். பாவம், செங்கோடன் கன்னத்தை தடவி கொடுத்து கொண்டான். சற்று பொறுத்து, சரி, அப்படியென்றால் நான் போகட்டுமா? ஏதோ ஆபத்து என்று கடுதாசி எழுதினாயே என்று வந்தேன் என்று எழுந்திருக்க முயன்றான். உடனே குமாரி பங்கஜா அவனுடைய கைகளை கெட்டியாய் பிடித்து கொண்டாள். என்னை நீயும் கைவிட்டு விட்டால் நான் இந்த பாறையிலிருந்து விழுந்து சாக வேண்டியதுதான் என்று சொல்லிவிட்டு அவனுடைய தோளில் முகத்தை வைத்துக்கொண்டு விம்மினாள். செங்கோடன் கஷ்டப்பட்டு தன்னுடைய கைகளையும் தோளையும் விடுவித்துக் கொண்டான். அந்த பெண் பூசிக்கொண்டிருந்த சென்ட் அவனுடைய மூக்கை துளைத்து தலைவலியை உண்டு பண்ணியது. அப்படியானால் உனக்கு என்ன கஷ்டம் என்று சொல், என்னால் முடிந்த உதவி செய்கிறேன். அந்த இரண்டு ஆண் பிள்ளைகளும் எங்கே என்று கேட்டான். அவர்கள் பேச்சையே எடுக்காதே. துரோகிகள், பாதகர்கள், சண்டாளர்கள். என்னை ஆசை காட்டி அழைத்து கொண்டு வந்து என் நகைகளை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு பணத்தையும் பறித்து கொண்டு. ஐயோ, இது என்ன அநியாயம்! உன் சொந்த தமையனோ அப்படி செய்து விட்டான்? உன்னிடம் நிஜத்தை சொல்வதற்கென்ன? அவன் என்னுடைய தமையன் அல்ல. அவன் எனக்கு எந்தவித உறவும் இல்லை. இன்னொருவன் உன்னை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறான் என்றாயே, அதுவும் பொய். பின் ஏன் அவர்களுடன் வந்தாய்?
என்னை சினிமாவில் சேர்த்து விடுகிறேன் என்று ஆசை காட்டி அழைத்து கொண்டு வந்தார்கள். பாவிகள், அவர்கள் நாசமாய் போக வேணும். வீணாக அலட்டி என்ன பிரயோஜனம்? அவர்கள் இப்போது எங்கே சொல்? செம்மையாக தீட்டி விடுகிறேன். ஒரு பெண் பிள்ளையை இப்படியா மோசம் செய்வது? அவர்கள் இப்போது எங்கே என்று மறுபடியும் கேட்டான். யாருக்கு தெரியும்? இத்தனை நேரம் ரயில் ஏறி இருப்பார்கள். கையிலே ரயில் சார்ஜுக்கு கூட பணம் இல்லாமல் என்னை விட்டு விட்டு போய்விட்டார்கள். நீதான் என்னை காப்பாற்ற வேணும். உன்னை தான் நம்பியிருக்கிறேன். எதற்காக இப்படி உன்னை விட்டுவிட்டு அவர்கள் போனார்கள்? ஏதாவது சண்டை வந்து விட்டதா என்ன? அதையும் சொல்லிவிடுகிறேன். உன்னை ஏமாற்றி உன்னிடம் இருக்கும் பணத்தை பறிக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். நான் கூடாது என்றேன். அதனால். என்னிடம் இருக்கும் பணமா? என்னிடம் பணம் ஏது? நீ பணம் சேர்த்து புதைத்து வைத்திருக்கிறாய் என்று யாரோ சொல்லிவிட்டார்கள். நீ கூட கஞ்சா மயக்கத்திலே இரண்டொரு தடவை சொல்லிவிட்டாய். செங்கோடன் ஏதோ மறந்து போன விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொள்ள பார்த்தான் அல்லவா? அது இப்போது பளிச்சென்று ஞாபகம் வந்துவிட்டது. கஞ்சா மயக்கத்தில் அந்த திருட்டு பயல்களிடம் சொல்லக்கூடாத ரகசியத்தை சொல்லிவிட்டதாக நினைவு வந்தது. உடனே செங்கோடன் அளவில்லாத பரபரப்பு அடைந்து எழுந்து நின்றான். எங்கே போகிறாய் என்று சொல்லி அவன் கையை பற்றி குமாரி பங்கஜா இழுத்து உட்கார வைக்க முயன்றாள். வெறுமனே இங்கே உட்கார்ந்திருந்து என்ன லாபம்? அந்த திருட்டு பயல்களை உடனே கண்டுபிடிக்க வேண்டாமா? இந்த காட்டுக்கு அந்த புறத்தில் போலீஸ்காரர் இருக்கிறார். வா, போய் சொல்லலாம். ஐயோ, போலீஸ்காரரா? எனக்கு பயமா இருக்கிறதே. பயம் என்ன? நீ நேற்று அவரிடம்தானே எனக்கு கடுதாசி கொடுத்து அனுப்பினாய்? ஆமா, வேறு யாரும் இல்லாதபடியால் அவரிடம் கொடுத்து அனுப்பினேன். கடிதத்தில் எழுதி எழுதியிருந்த விஷயம் அவருக்கு தெரிந்து போச்சோ? தெரியாமல் எப்படி இருக்கும்? அவர்தான் கடிதத்தை படித்தார். ஐயோ, அதனாலே தான் அவர் இங்கே வட்டமிடுகிறார் போல் இருக்கிறது. கவுண்டரே, எனக்கு பயமாயிருக்கிறது. அந்த போலீஸ்கார பாவி என் மேல் மோகம் கொண்டிருக்கிறான். அப்படி இருந்தால் அவனையும் ஒரு கை பார்த்து விடுகிறேன். வா, போகலாம் என்று சொல்லி செங்கோடன் மளமளவென்று மலை மீது தாவி ஏறினான். குமாரி பங்கஜாவும் மூச்சு வாங்க அவனை தொடர்ந்து ஏறினாள். இருவரும் பொய்மான் கரடின் உச்சியை அடைந்தார்கள். நிலவின் வெளிச்சம் குமாரி பங்கஜாவின் முகத்தில் விழுந்தது. செங்கோடன் அசப்பில் அவள் முகத்தை பார்த்தான். அவனுடைய சந்தேகம் உறுதிப்பட்டது. அவள் அழவும் இல்லை, கண்ணீர் விடவும் இல்லை. அவ்வளவும் பாசாங்கு, வேஷம், நடிப்பு. செங்கோடன் அந்த பாறையின் உச்சியிலிருந்து சாலையை பார்த்தான். சாலையில் ஜன நடமாட்டமே இல்லை. போலீஸ்காரரையும் காணவில்லை. எங்கே போயிருப்பார்? அடடா, சாட்சி இல்லாமல் போய்விட்டதே. செங்கோடனுடைய பார்வை மேலும் கிழக்கு நோக்கி சென்றது. அவனுடைய கேணியும் குடிசையும் இருந்த இடத்துக்கு சென்று நின்றது. ஆகா, அது என்ன? அவனுடைய குடிசைக்குள்ளே என்ன வெளிச்சம்? எப்படி வந்தது? யாராவது?
உடனே அவன் ஒரு நிச்சயத்துக்கு வந்தான். இதோ பார், என்னுடைய குடிசையில் ஏதோ வெளிச்சமாய் இருக்கிறது. நெருப்பு பிடித்து கொண்டது போல் தோன்றுகிறது. நான் உடனே போய் பார்க்க வேணும். நாளைக்கு மறுபடியும் வருகிறேன். மற்ற விஷயங்கள் என்று அவன் சொல்வதற்குள் குமாரி பங்கஜா, ஐயோ, என்னை நீயும் விட்டுவிட்டு போய்விட்டால் என் கதி என்ன என்று கூச்சலிட்டு அவனுடைய சட்டை துணியை கெட்டியாக பிடித்து கொண்டாள். செங்கோடன் கையை ஓங்கினான். பளிர் பளிர் என்று அவளுடைய ஒரு கன்னத்தில் இரண்டு அறை அறைந்தான். சுளிர் சுளிர் என்று இன்னொரு கன்னத்திலும் இன்னும் இரண்டு அறை கொடுத்தான். இதோ பார், நான் போவதை தடுத்தாயோ உன்னை நானே இந்த பாறையிலிருந்து தள்ளி கொன்று விடுவேன் என்றான். குமாரி பங்கஜா விம்மிக் கொண்டே, உன்னை நான் தடுக்கவில்லை. ஆனால் நீ என்னை கொன்றாலும் சரி, உன்னோடு நானும் வருவேன். எனக்கு வேறு நாதி இல்லை என்றாள். செங்கோடன் முன்னால் விரைந்தோட குமாரி பங்கஜாவும் இறைக்க இறைக்க அவனோடு ஓடினாள்.